தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், ஒருவர் விரும்பியபடி வாழக்கூடிய உரிமை இந்த நாட்டில் அனைவருக்கும் உண்டு.
தாய் தந்தையின் சம்மதத்துடன் திருநங்கையை காதலித்து திருமணம் செய்த காதலன்.
சுயமரியாதை அடிப்படையில் திருமணம் நடைபெற இருக்கிறது.
அண்ணன் சரவணகுமார் ஆகிய நான்
செல்வி சரோ என்பவருக்கும் இன்று முதல் எனது வாழ்விணையராக ஏற்றுக்கொள்கிறேன்.
செல்வி சரோ என்பவருக்கும் இன்று முதல் இணையராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த யுகத்தின் தலை சிறந்த ஒரு திருமணம். காதலிய மணந்த சந்தோஷம் மாப்பிள்ளையுடைய கண்ணிலேயே தெரியுதில்ல. இன்ப துன்பம் எது வந்தாலும் கூடவே இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்த மாப்பிள்ளை.
வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்தவர்தான் முப்பத்தி இரண்டு வயதான சரவணகுமார். இவர் டெக்ஸ்டைல் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த ஒரு நிலையில் இதே நிறுவனத்தில் பணியாற்றியவர்தான் சரோ என்பவர். இவர் திருநங்கை என்றும் கூறப்படுகிறது. சரோவுக்கும் சரவணகுமாருக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. காலப்போக்கில் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பிடித்து போகவே அது காதலாகவும் மாறியுள்ளது. இதையடுத்து காதலனும் காதலியும் தங்களது வீட்டில் இது குறித்து தெரிவித்துள்ளனர். அவர்களின் தாய் தந்தையும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இந்த கல்யாணத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளனர். முக்கியமாக அவர்கள் இந்த திருமணத்தை செய்து வைக்க ஏற்பாடும் செய்துள்ளனர். இதையடுத்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள மனிதம் சட்ட உதவி மையம் மற்றும் பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தில் திராவிடர் கழக மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மு சென்னியப்பன் தலைமையில் திருமணமும் செய்து கொண்டுள்ளனர். இந்த சுயமரியாதை திருமணத்தில் இரு வீட்டாரும் கலந்து கொண்டு அவர்களை மனதார வாழ்த்தியுள்ளனர்.